காட்டு.
நல்லா இருக்கு.
திருப்பு. என்ன காட்டு. வேற எடு. ரொம்ப லைட்டாக இருக்கு.
த்ரீயா?
ஆ.
92, 400.
காட்டு, காட்டு இப்படி.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் 22 கேரட் 1 கிராம் தங்கத்தின்
கலர் பென்சில், கிரையான்ஸ் ஒன்று இங்கே இருக்கு பாரு. கலர் பென்சிலுக்கு.
அந்த மாதிரி பாரு.
அதெல்லாம் சின்ன சைஸ் பாப்பா, அதனால தான் அவ்வளோ பெருசாக எடுக்கல. இங்கே இருக்கு பாரு. கலர் பென்சில், கிரையான், ஸ்கெட்ச்க்கு ஒன்று எடுத்துக்கோ. தேடு மலை மலைன்னு. இங்கே இருக்கு பாரு, இதுலேருந்து எடுத்துக்கோ. காட்டு. மார்க்கரோட சேவிங்ஸ் அது. 1 லேக் போடுவோமா நம்ம?
இதான் வாட்டர் டிஸ்பென்சர்.
சூப்பராக இருக்கு, க்யூட்டாக இருக்கு, மினியேச்சர். இது பால் அது.
இருங்க, மேஜிக்.
இது காட்டு.
இருங்க, மேஜிக்.
கலர் வரும் பாப்பா, டைம் வேஸ்ட் பண்ணாத, வா போகலாம். ஜேசிபி டாய்ஸ் நிறையா இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு செக்ஷனே இருக்குது. கார் பார்க்காத நிறையா இருக்குது, வா போகலாம்.
This is plastic.
போதும் வா. என்னது அது? இல்லாத வேலையெல்லாம் வச்சுருக்கிறேன், வா போகலாம். இருக்கு பாரு, ரெட் டெடி அழகா, ப்ளூ அழகா இருக்கு பாரு.